நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால பெரிய பெரிய இசை ஜாம்பவானான இசைஞானி இளையராஜா, SPB, சித்ராமா, ஜானகி அம்மா, சுஷிலம்மா போன்றவருடைய பாடல்கள்லாம் எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து பிரபலமா இருக்கவர் தான் ஏழை திறமையான பாடகரான ஜான் ஜெரோம். இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்க அளவுக்கு அற்புதமான வாய்ஸ் வேற யாருக்குமே இல்ல. அதுலயும் குறிப்பா அவர் எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே SPB அவர்களுடைய பாடல்களை தான் எடுத்து பாடி அசத்தியிருந்தாரு. இதன் காரணமா அவர் எல்லாருமே இந்த சீசன் SPB ன்னு பாராட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்படி இருக்க நம்ம சூப்பர் Singerல SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடந்தது. இதுல ஜான் ஜெரோம் அவர்கள் இளையராஜா இசையில SPB அவர்கள் பாடின ஒரு அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. அவர் தான் SPB டிராபியை வாங்குவார்னு பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இது எல்லாத்துக்குமே எதிர்மறையா நம்ம சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் SPB ன்னு பாராட்டப்படுற ஜான் ஜெரோம் அவர்களுடைய பாடல் அந்த அளவுக்கு அற்புதமா இல்லைன்னு சொல்லி கோல்டன் ஷவர் தரதுக்கு ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் இப்ப சூப்பர் Singer ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் Celebrating SPB லைஃப்ல அவருடைய பாடலை எடுத்து ரொம்பவே அற்புதமா தான் பாடியிருந்தாரு. ஆனா அவருக்கு கோல்டன் ஷவர் தரவே யோசிச்சது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் பதிவிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல சித்ராமாவை கொண்டாடுற வகையில சித்ராமா SPECIAL ROUND நடக்குது. இதுலயும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இளையராஜாவோட இசையில SPB மற்றும் சித்ராமா பாடின ஒரு பாடலை தான் எடுத்து பாடியிருக்காங்கட்டும். அந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்டி கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டு இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்கன்னு ஒரு தகவல் இப்ப வெளியாயிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல்ன்றது இனி போக போக தான் தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் SPB ன்னு பாராட்டப்படுற ரொம்ப திறமையான பாடகரான ஜான் ஜெரோம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும், இப்ப இந்த Super Singer Season tenல இருக்க பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.